திருத்தணியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெயரில் இருந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு இன்றைக்கு டாக்டர் கலைஞர் அவருடைய பெயரில் அந்த மார்க்கெட்டை திறப்பதற்கான முயற்சிகளை திருத்தணியினுடைய நகராட்சி நிர்வாகமும் அதை ஏற்பாடு செய்திருக்கிறது. சுமார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக திருத்தணியில் பெருந்தலைவர் காமராஜர் காய்கறி மார்க்கெட் என்று இயங்கி வந்திருக்கிறது. சில காலங்களுக்கு முன்பு இந்த மார்க்கெட் ஒரு சில இடங்களில் சிதலமடைந்த காரணத்தினால் மீண்டும் திருத்தணி நகராட்சியின் சார்பில் அதற்கு அரசு பண்டு ஒதுக்கி பண ஒதுக்கீடு செய்து அந்த காய்கறி மார்க்கெட்டை புதுப்பித்திருக்கிறார்கள். புதுப்பித்த காரணத்தினால் அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு காய்கறி அங்காடி அங்காடி என்று பெயர் மாற்றி அந்த பெயர் பலகையையும் இன்றைக்கு அந்த மார்க்கெட்டுக்கு மேலே மாட்டி வச்சிருக்காங்க. அந்த பெயர் பலகையை மாட்டி அதற்கு மேல் பேப்பர் வச்சு ஒட்டி வச்சிருக்காங்க. இன்னும் சில நாட்களில் அதை திறந்த போது அந்த பேப்பரை எடுத்தாச்சுன்னா அந்த போர்டில் கலைஞர் நூற்றாண்டு காய்கறி அங்காடி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே வருந்தத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். இது தமிழக முதல்வர் அவர்களுக்கு தெரியுமா, அல்லது அந்த பேரூராட்சியை நிர்வாகம் செய்கின்ற அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு நாடெங்கும் இந்த செய்தி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. திருத்தணியில் இருக்கின்ற காய்கறி மார்க்கெட்டுக்கு மீண்டும் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பெயரையே வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். திருத்தணி என்று சொன்னாலே மூன்று நபர்களை மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒன்று அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற முருகப்பெருமான், இன்னொருவர் திருத்தணியை நமக்கு கண்டிப்பாக வேண்டும் என்று போராடி பெற்றுத் தருவதற்கு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்திய சிலம்பு செல்வர் ஐயா ம.பொ.சி அவர்கள். அதே போல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது திருத்தணியை நமக்கு பெற்றுத்தந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இந்த திருத்தணியில் என்று சொன்னாலே இந்த மூன்று நபர்கள் தான் முதல் முதலில் எல்லோருக்கும் ஞாபகம் இருப்பவர்கள். அப்படிப்பட்ட அந்த மா மனிதர்களுடைய பெயரில் இருந்த அந்த காய்கறி மார்க்கெட்டை இன்றைக்கு கலைஞர் பெயரில் மாற்றுவதற்கு காரணம் என்ன என்று தெரியவில்லை. அதனால் தமிழக அரசு உடனடியாக இதன் மீது கவனம் செலுத்தி முன்பு இருந்ததைப் போலவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இருந்தது போலவே பெருந்தலைவர் காமராஜர் பெயரிலே அந்த மார்க்கெட்டை மீண்டும் திறக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.